Mahanadhi சீரியல்ல இன்னைய எபிசோடு ஒரு சூப்பரான எபிசோடுன்னு சொல்லலாங்க. ஆனா என்ன, கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் இழுத்துக்கிட்டே போற மாதிரி காமிக்கிறாங்க. இப்ப வெண்ணிலாவ காவேரி தனியா அழைச்சுக்கிட்டு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வெண்ணிலாவுக்கே தெரியாம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம காவேரி. வெண்ணிலா வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு விஜய் தான் முக்கியம். விஜய் எனக்கு வேணும். அதுக்காக நான் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொன்ன உடனே, நீயே விஜய் மேல கேஸ குடுத்துப்புட்டு, இப்ப விஜய் தான் வேணும் அப்படின்னு சொன்னா, உன் மேல எல்லாருமே சந்தேகப்பட மாட்டாங்களா? அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி, நீ மட்டும் விஜய விட்டு போறேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி குடு. நான் உடனடியா விஜய வெளிய வர வைக்கிறேன் அப்படின்னு வெண்ணிலா சொல்ல, சரி முதல்ல விஜய எப்படி வெளியில எடுப்பேன்னு நீ எனக்கு சொல்லு. அதுக்கப்புறம் நான் உனக்கு சத்தியம் பண்ணி குடுக்குறேன் அப்படின்னு நம்ம காவேரி பேச, எனக்கு நல்லாவே தெரியும். ஆக்சிடென்ட் ஆனதுக்கு காரணம் என்னோட டிரைவர். நாங்க போய்க்கிட்டு இருந்த டிரைவர் தான் இன்னொரு வண்டிய ஓவர்டேக் பண்றேங்கிற பேர்ல போய் கவுத்துட்டாப்ல. அதனால கண்டிப்பா இன்னொரு காரெல்லாம் விட்டு எங்க வண்டி மேல மோதவே இல்ல. அது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதுதான் நடந்தது அப்படின்னு நான் சொல்லிடுவேன் அப்படின்னு நம்ம வெண்ணிலா காவேரி கிட்ட சொல்றாங்க. இத எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க மறைஞ்சிருந்து. ஸோ இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, வெண்ணிலா கிட்ட மறுபடியும் சத்தியம் கேட்கறாங்க நம்ம காவேரி. இத அப்படியே வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல நீ சொல்லுவேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி குடு அப்படின்னு காவேரி கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதே, அந்த இடத்துக்கு பசுபதியும், ராகினியும் வந்துடுறாங்க. அங்க வந்து பசுபதியும், ராகினியும் வெண்ணிலா கிட்ட நீ சத்தியம் பண்ணி குடுக்காத அப்படின்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது, நம்ம காவேரி ஆல்ரெடி எல்லா வாக்குமூலத்தையும் வீடியோ எடுத்து வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அங்க இருந்து ராகினிய அழைச்சு வெண்ணிலாவ அழைச்சுக்கிட்டு raagini தன்னோட வீட்டுக்கே போறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வெண்ணிலாவ இங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு விட்டா அவ எங்க உண்மையெல்லாம் போய் சொல்லிடுவாளோ அப்படின்னு பசுபதி ராகினிய தன்னோட வீட்டுக்கு அனுப்பி வச்சர்றாங்க. இங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு மறுபடியும் பசுபதி வந்து பார்த்தீங்கன்னா, வெண்ணிலா கிட்ட இருந்து இவங்க மண்டைய கழுவி உண்மைய சொல்ல சொன்னாங்க. நல்ல வேளை நானும் என் பொண்ணும் போய் தடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி வெண்ணிலாவோட தாய் மாமா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப எஃப்ஐஆர் போடுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, வெண்ணிலாவோட மாமாவ போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள கூப்பிடுறாங்க. ஸோ எஃப்ஐஆர் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கேஸ வந்து பார்த்தீங்கன்னா, ஃபைல் பண்ண போறாங்க. அதுக்குள்ள எப்படியாச்சும் காப்பாத்தணும் அப்படிங்கிறது தானே நம்ம காவேரியோட திட்டம். கரெக்ட்டா கையெழுத்து போடுற நேரத்துல நம்ம காவேரி நிறுத்துங்க அப்படின்னு உள்ளார என்ட்ரி குடுக்குறாங்க. ஸோ நாளைக்கு இன்னைய எபிசோட விட சூப்பரா இருக்க போகுது. பொறுத்திருந்து பார்க்கலாம்.